தானம் அப்படின்னு சொன்னாலே கோதானம் ரொம்ப விசேஷமான தானம். அந்த கோதானத்தை நாம் வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த தானத்தை பண்ணினோமானால் நமக்கு எல்லையற்ற நற்பலன்களை பகவான் அற்புதமாக நமக்கு வாரி வழங்குவார் என்பது சாஸ்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல பசுவைத்தான் தாயாக நம்ம பார்த்து வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து தெய்வங்களுமே பசுவினிடத்தில் அந்தர்யாமியாக ஆவாகனம் பண்ணப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட பசுதானம் செய்தால் அந்த எப்படி பசுதானம் செய்யணும்னா அதுக்கு ஒரு நியதி இருக்கு. அந்த பசு தானம் செய்பவர் வந்து அந்த பசுவை நன்கு போஷிக்க வேண்டும். பசுவை நன்கு ஆராதிக்க தெரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்துல அவர்களிடத்தில் அந்த பசுவை தானம் பண்ணணும். அப்படி கொடுத்தாலுமானால் நமக்கு எல்லையற்ற நற்பலன்கள் தானாகவே கிடைக்கும். அப்பேற்பட்ட பசுதானம் ரொம்ப விசேஷமான ஒரு தானமாக சொல்றது. அப்படி என்ன பசுவினிடத்தில் எப்படி அந்த தேவதைகள்லாம் இருக்கா அப்படின்னா, பசுவின் கொம்புல பிரம்மா விஷ்ணு இருக்கார், அதன் தலையில மகாதேவன் இருக்கார், நெற்றியில கௌரி இருக்கார், நாசியில கார்த்திகேயன் இருக்கார், கண்கள்ல சூரியன் சந்திரன் இருக்கார், காதுல அஸ்வினி குமாரர்கள் இருக்கார்கள், பற்கள்ல வாசுதேவன் குடிகொண்டுள்ளார், நாக்குல வருணன், தொண்டையில இந்திரன், முடியில சூரிய கதிர்கள், குழம்புகள்ல கந்தர்வன், வயிற்றுல பூமி, நான்கு மடிகள்ல நான்கு கடல்கள், கோமியத்துல கங்கை, சாணத்தில் யமுனை, இப்படியாக அனைத்து தெய்வதைகளுமே அந்த பசுமாட்டுல ஆவாகனம் பண்ணி அந்த பசு பால் கறக்கும் இடத்துல சுர சுரபி இருக்கும் இடத்துல மகாலட்சுமி நித்தியவாசம் பண்றதாக புராணம். அந்த பசுவை நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த பசுவை தானம் பண்ணினால் சனி தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடையலாம். அதுவும் கருப்பு பசுவை தானம் பண்ணினா சனி பகவானுக்கு அவ்வளவு ரொம்ப விசேஷம். அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இன்னும் சனியினுடைய அத்தனை இதுல இருந்து நம்ம வந்து விடுபடலாம். சனி பகவான் அவ்வளவு சிரேஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். மங்களகரமாக வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் அனுகிரகம் பண்ணுவார். கிரகங்களின் அமைப்பு படி பார்த்தோம்னால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒன்பது கிரகங்களுமே அமைதியா இருக்கணும்னா பசுதானம் பண்ணலாம். அந்த மாதிரி பசுதானம் பண்ணோம்னா நம்மளுடைய கிரகங்களில் உள்ள நிலைகள் அசுப நிலைகள் மாறும்.
எப்படின்னா, கல்யாணானாம் அபிகலநதி காபி காருண்ய சீமா நித்யாமோசா நிகமோசத மௌலி மந்தாரமாலா சம்பத்திவ்யா மதுவிஜயன சந்நிதத்தாம் சதாமே சைஷா தேவி சகலபுவன பிரார்த்தனா காமதேனு. சுவாமி தேசிகன் ஸ்ரீஸ்துதியில காமதேனுங்கிற மாதிரி மகாலட்சுமிய ஸ்துதி பண்ணிருக்கார். மூதாதையர்களுக்கு அமைதியா இருக்கணும், அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா பசுதானம் செய்யணும். முன்னோர்களின் ஆத்மா நிம்மதியா இருக்கணும்னா பசுதானம் பண்ணணும். அவர்கள் முக்தி அடையணும்னா பசுதானம் பண்ணணும். முன்னோர்கள் நம் மீது ரொம்ப அதிருப்தியா இருக்காங்க, திருப்தியா அடையணும்னா பசுதானம் பண்ணணும். முன்னோர்களுக்கு உள்ள கோபங்கள் தணியணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக பசுதானம் பண்ணணும். ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல பெண்ணும் பெண்ணுக்கு ஒரு நல்ல ஆணும் கணவன் மனைவியாக அமைந்து சிறந்த நற்குணம் உள்ள ஒரு குடும்பம் அமையணும் அப்படின்னா அந்த கோமாதாவை பூஜை பண்ணி கோதானம் பண்ணணும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும்னா கோதானம் பண்ணணும். ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா கோபூஜை பண்ணி கோதானம் பண்ணணும். ரோகம் வியாதி இவையெல்லாம் போகணும்னா உயர்ந்த பசுவை ஸ்ரீசுக்தம் அப்படிங்கிற மந்திரத்தினால சொல்லி அந்த பூஜையை பண்ணி தானம் செய்யணும். இந்த மாதிரி கோபூஜையினால் கோதானத்தினால் அப்படின்னா கோர்ட்டு விவகாரங்கள், வழக்குகளில் வெற்றி, விரோதங்கள் இல்லாமை, இப்படி பிதுர் சாபம், ரிஷிகள் சாபம், மூதாதையர்கள் சாபம் ஆகியவற்றை எல்லாவற்றிலிருந்து நீக்கப்படுவது எது அப்படின்னா கோதானம். பித்து பைத்தியம் போன்றவை கோதானத்தினால்தான் சரிப்படுகின்றது, நல்ல கதியை அடைகின்றது. ஆகவே இந்த கோதானத்தை நல்ல முறையில பண்ணணும். அப்படின்னா அந்த கோதானம் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, காஹம் சஸ்திருஷ்வா நமஸ்கிருத்ய கிருத்வா சைவ பிரதக்ஷிணம் பிரதக்ஷிணி கிருதாதேனா சப்தத்விபாவசுந்தரா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சர்வகாமதுகே தேவி சர்வ தீர்த்தாவிசேஷினி பாவனே சுரபிஸ்ரேஷ்டே தேவி துப்யம் நமஸ்துதே. அந்த காமதேவனுவே நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி தெய்வ பிறவியான பசுவை வணங்கி வலம் வந்து ஏழு தீவுகள் கொண்ட ஒரு பெரிய பூமியை வலம் வந்த புண்ணியம் அந்த பசுவை தானம் பண்ணா நமக்கு கிடைக்கிறது. நற்குணமுள்ள அதீதமான நற்பாலை வழங்கக்கூடிய அந்த பசுவை வழிபட்டால் நம் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். புண்ணிய நதிகள்ல நீராடின ஒரு திருப்தி வரும்.
இது எல்லாமே கோமாதாவனுடைய காமதேவனுடைய அனுகிரகத்தினால் நமக்கு கிடைக்கின்றது. ஆகவே மகாதேவியை ச வித்மகே வம்சவர்தனாய தீமகி தன்னோ சந்தானலட்சுமி பிரச்சோதயா. வம்சம் தழைக்கணும், குலம் தழைக்கணும், எந்த வம்சத்திலையும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு தேவியை தாயாரை பிரார்த்திச்சு கொண்டு இந்த காமதேனுவை இந்த கோமாதாவை நிச்சயம் பூஜையில சேவிச்சு இந்த பசுதானத்தை பண்ணினோமானால், அதுவும் பசுவனுடைய வாளை பிடித்து கொண்டு ஸ்ரீசுக்தம் சொல்லி அந்த பசுவனுடைய வாழை வாளில தான் நிறைய நவக்கிரக தேவதைகள்லாம் இருக்கிறதாக ஐதீகம். அந்த நவக்கிரக வாளை பிடித்து கொண்டு ஸ்ரீசுக்தத்துல சொல்லி யார் வந்து தானம் பண்றாலோ அந்த தானம் வாங்கக்கூடியவர்களுக்கு அந்த தீர்த்தத்திலே தானம் பண்ணி அந்த வாளை சேர்த்து அந்த பசுவும் கன்றோடு நாம் சேர்த்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தோமானால் எல்லையற்ற வாழ்வு, சாபமற்ற வாழ்வு, நமக்கு எத்தனையோ சிரமங்கள் ஜென்ம ஜென்மாந்திரத்தில் இருந்து இருந்து இருந்தோமானால் கூட அந்த பாபங்கள்லாம் போக்கி விடுகின்ற ஒரு தானம் கோமாதா தானம். ஆகவே அந்த தானத்தை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நம்ம செய்யணும். சரியான நபருக்கு நம்ம பண்ணணும். அந்த சரியான நபருக்கு பண்ணினோமானால் தான் நமக்கு அவ்வளவு புண்ணியங்கள். கோபூஜை சேவிக்கிறோம். கோபூஜை சேவிக்கும் பொழுது பண்ணுகின்றவர்களும் சரி பார்க்கின்றவர்களும் சரி அதை நன்கு அனுபவிச்சு சேவிக்கும் பொழுது பண்ணுகிறவர்களும் அதை நன்கு அனுபவிச்சு பண்ணினாதான் நமக்கு அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். ஏனோதான் என்று பண்ணி நம்ம அதை சேவிக்கும் பொழுது நமக்கு அது ரெண்டாம் பட்சம் தான் கிடைக்கும். ஆகவே கோபூஜையை சேவிக்கிறவாளும் சரி, கோபூஜை பண்றவாளும் சரி, கோதானம் பண்றவாளும் கோதானத்தை வாங்கிக்கிறவாளும் இந்த மாதிரி ஸ்ரத்தையோடு பண்ணினால் நம்ம வம்சம் தழைக்கும். ஆகவே கோதானம்ங்கிறது மிக சிறப்பானது. சாலக்கிராம தானத்தை எப்படி பண்றோமோ அதே மாதிரி கோதானமும் நமக்கு எல்லையற்ற ஒரு முக்தி நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறைந்த தானம் என்று சொல்லி கோமாதாவை சேவித்துக் கொண்டு மாதாதேவி துவமதி பகவான் வாசுதேவ பிதாமே ஜாதசோகம் ஜனனி யுவயோ ரேகலட்சம் தயாயா தத்தோ யத்பத் பரிததனயா தேசிகைரப்யதத்வம் கிம் தே பூய பிரியமதிகலஸ்மயதவத்ரா விபாதி அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியை துதி கொண்டு மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னே தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் இந்த பகவத் விஷயங்கள்லாம் கேட்டு கண்டிப்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு தாழ்வன்போடு பிரார்த்திக்கிறேன்.